ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ராஜ் ஸ்கால்பிங். ஃபைனலாக இன்னைக்கு நம்ம ப்ராஃபிட்ஸ் எடுத்துருக்கு ninety four thousand two hundred three rupees வந்து ப்ராஃபிட்ஸ் எடுத்திருக்கோம். மார்னிங் நான் ஒரு எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரையும் ப்ராஃபிட்ஸ் காட்டிச்சு. என்னால் புக் பண்ண முடியல. நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாத. ஓகே, என்னோட டார்கெட் ஃபிக்ஸ். ஆனால் என்ன செஞ்சானுங்க, இன்னைக்கு கால் சைடும் புட் சைடுக்கான ப்ரீமியமை இன்க்ரீஸ் பண்ணி உடனே டிக்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது டார்கெட் வரையும் அச்சீவ் பண்ணல. நான் என்னோட டார்கெட் பொறுத்த வரையும் ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் வரையும் நான் டார்கெட் வச்சிருந்தேன். அதனால எனக்கு எயிட்டி ஃபோர் தௌசண்ட் நான் புக் பண்ணாம விட்ட காரணத்தினால நான் ஃபோர்டீன் தௌசண்ட்ல புக் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரேட் கால் சைட்ல நானும் ட்ரேட் எடுத்தேன். நான் அதை போஸ்ட் பண்றேன் உங்களுக்கு. கால் சைடில் ட்ரேட் எடுக்கும் போது அது ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரையும் எனக்கு ப்ராஃபிட் கிடச்சி உடனே ஒன் செகண்ட்ல அப்படியே உங்களுக்கு டிகே பண்ணி விட்டான். அதனால morning trade no profit no losses. Fourteen thousand வரையும் லாசஸ், ஃபார்ட்டின் தௌசண்ட் வரையும் ப்ராஃபிட்ஸ் நினைக்கிறேன். ஃபார்ட்டி தௌசண்ட் வரையும் ஃபோர்ட்டி தௌசண்ட் வரையும் ப்ராஃபிட்ஸ் வந்துச்சு. பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்ஸ். இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஐயா வச்ச காரணத்தினால நான் லாஸை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஓகே, அது லாஸ் தான். ஃபோர்டீன் தௌசண்ட் ஒரு இன்கம் கிடையாது. பதினாலாயிரம் என்பது ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடையாது. ஏன்னா எயிட்டி ஃபோர் தௌசண்ட் ப்ராஃபிட்டை மிஸ் பண்ணேன், ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் ப்ராஃபிட்ஸை மிஸ் பண்ணேன். ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே தேர்ட்டி தௌசண்ட் சம்திங் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் இருந்திருக்கும். நான் புக் பண்ணி இருந்தால நான் பண்ண மிகப்பெரிய மிஸ்டேக் என்னுடைய ப்ராஃபிட்ஸ் நான் புக் பண்ண காரணத்தினால. ஓகே, இந்த மாதிரி தப்பை நீங்க பண்ணாதீங்க. ஃபைனலாக ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே தான் எனக்கு ட்ரேட் கிடைச்சிச்சு. அப்போ நான் ட்ரேட் எடுத்தேன். அதுல நல்ல ஒரு ப்ராஃபிட் நைன்டி ஃபோர் தௌசண்ட் போதும். போதும் என்ற மனமே பொன்னானது. டெய்லி கிரீனா இருக்கும். Okay, ultimate. Okay, நான் ஸ்கேல்பிங் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாது, லைக்கை போடுங்க. ஓகே, இது உங்கள் ராஜ் ஸ்கேல்பிங், உங்கள் trade with Raj. Okay, bye bye, thank you, all the best traders.
Hi guys, good morning. இன்னைக்கு நம்ம சென்சஸ்ல ட்ரேட் பண்ண போகிறோம். ஒரு gap up momentum Sensex. Sensex ஒரு ஹியூஜ் கேப் அப் மூமெண்டம் உருவாயிருக்கு.
Seventy nine thousand five hundred call option, seventy nine hundred nine thousand five hundred call option எடுத்திருக்கேன். ஒன் லாட் சைஸோடைய ப்ரீமியம் பார்க்கும்போது three thousand two hundred fifty level போயிட்டுருக்கு கால் ஆப்ஷனுடைய இது. குவான்டிட்டிஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புட் ஆப்ஷனுடைய premium seventy nine thousand two hundred, seventy nine thousand two hundred put option அதை நான் எடுத்திருக்கேன். அது ஒன் லாட் சைஸோட three thousand four hundred rupees போயிட்டுருக்கு. குவான்டிட்டிஸ் ஆட் பண்ணிக்குவோம். Okay, selling continuation, selling continuation ஆகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுவோம் கன்ஃபர்மேஷனுக்காக. ஓகே, இப்போ புட் சைடுக்கான ஆர்டரை நம்ம மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ண போகிறோம். மார்க்கெட் ஆர்டர் புட் சைடுக்கான பை, மார்க்கெட் ஆர்டர் புட் சைடுக்கான பை பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வரையும் லாசஸ் போயிட்டு இருக்கு. Thirteen thousand two hundred nineteen லெவலில் ஒன் டைமாக டச் பண்ணணும். Seven thousand, eleven thousand, fifteen, twenty one, சேஃப்டிக்காக நான் எஸ்எல் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். Okay okay twenty three thousand profit. இந்த high level two hundred nineteen நம்மளோட target two hundred nineteen, thirteen thousand, fourteen, okay twenty eight, thirty three, thirty three, thirty nine, okay fifty one. ஹையை உடைச்சாச்சு. Fifty one thousand ஹையை உடைச்சிருக்கு. Okay, sustain ஆச்சுன்னா ஹியூஜ் ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். Twenty nine, thirty four, again forty one, forty one, okay fifty two, fifty two, fifty two, again fifty two thousand profit காட்டியிருக்கு. Thirty six, forty four, fifty one, okay okay sixty one, seventy one, seventy one thousand. ஒரு சின்ன ஒரு spike, seventy one, seventy two, seventy two, sixty four, fifty eight, two hundred sixteen வரையும் போகணும். Sixty two, sixty four, sixty eight, eighty thousand, eighty thousand, okay eighty thousand வரையும் ப்ராஃபிட்ஸ், எயிட்டி தௌசண்ட். இந்த ஹையை டார்கெட் வச்சிருக்கு புட் சைடில். எயிட்டி தௌசண்ட் வரையும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. ஃபிஃப்டி ஃபோர் போயிட்டு இருக்கு. Okay, sixty four, fifty eight. எல்லாரோட எஸ்எல்லும் கட் ஆயிருக்கு. ஓகே, எயிட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் காட்டிட்டு மார்க்கெட் கீழே வந்துடுச்சு. மார்க்கெட் டவுன் ஃபால் ஆயிருக்கு. Okay, sixteen thousand, eleven thousand. Okay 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 நான் கட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணியிருக்கேன். எயிட்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட் காட்டிட்டு நம்மளுக்கு ஸ்கேல்பிங்கில் பொறுத்தவரையும் ஸ்மால் ப்ராஃபிட் தான் புக் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே, இது கண்டினியூஷன் ஆகணும் அப்படின்னா மார்க்கெட் கீழே போகணும். Wait and see. Okay, again bull candle அக்ரெசிவாக entry ஆயிருக்காங்க. ஓகே, இப்போ கால் சைடில் ஒரு மார்க்கெட் ஆர்டரில் சின்ன ஒரு ஸ்கேல்பிங் பண்ண போகிறேன். மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணியிருக்கேன். கால் சைடுக்கான ஸ்கேல்பிங், சின்ன ஸ்கேல்பிங், சின்ன மொமெண்டம் கேட்ச் பண்ணுறதுக்கு. Thousand, nine thousand losses, eight thousand, seven thousand, two hundred four லெவலாக டச் பண்ணணும். Two hundred four, six thousand, fourteen thousand, fourteen, fifteen, twenty two, twenty two, thirty thousand, thirty thousand, forty five, forty five thousand, forty five thousand profits. இந்த ஹையை உடைச்சிரும். Forty five thousand profits. இந்த ஹை டார்கெட் வச்சிருக்கு. ஃபார்ட்டி தௌசண்ட் வரையும் போயிட்டு இருக்கு.
thirty, twenty eight. நான் எல்லாரையும் புட் சைடில் ட்ராப் பண்ணியாச்சு. ஓகே, எக்ஸிட்காக ரெடியாக இருக்கேன். Forty thousand, thirty one. Premium அந்த அளவுக்கு மூமெண்டம் இல்லை. ஃபார்ட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் காட்டிட்டு நைன்டீன் ஃபிஃப்டீன் வந்தாச்சு. Twenty seven, twenty, twenty two, twenty nine, thirty five. இந்த ப்ரீமியம் புட்டுக்கான ப்ரீமியம் கீழே லோ லெவலில் பிரேக் பண்ணணும், ஹை பிரேக் பண்ணணும். காலுக்கான ப்ரீமியம் இந்த high level two hundred thirty five level forty three thousand போயிட்டு இருக்கு. Forty five thousand, forty five thousand, twenty nine, thirty, thirty five. Premium move பண்ணலை, ப்ரீமியம் மூவ் பண்ணலை, ப்ரீமியம் பாஸ் ஆகிட்டு இருக்கு. Okay, thirteen, ten thousand, okay, five thousand. Okay, exit, exit. Forty thousand profit காட்டிட்டு நம்மளுக்கு ரெண்டாவது ப்ராஃபிட்டும் போயாச்சு. அவ்வளோதான் சார், இதுக்கு மேலே வேண்டாம், ட்ரேட் வேண்டாம். ரெண்டு பக்கம் ட்ராப் பண்ணுறாங்க, கால் சைடு புட் சைடு ட்ராப் பண்ணுறாங்க. Exit, every one exit. Thank you.